உலகத் தமிழர்கள் எதிர்பார்த்த ஒரு முக்கியமான படம் பொங்கலுக்கு அப்படின்னா JanaNayagan. JanaNayagan படம் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்றது பலருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. நேற்று பட நிறுவனம் வந்து அஃபீஷியலாக நாங்கள் வந்து இந்த படத்தை போஸ்ட்போன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய்னாலே வந்து பொதுவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு எமோஷனாக மாறி இருக்கிறாரு. அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு கூடக்கூடிய கூட்டம் அப்படின்றது பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. பல ரசிகர்களுடைய ரசிகர்கள் இன்றைக்கு விஜயை அரசியல் ரீதியாக ஆதரிக்க தொடங்கியிருக்கிறாங்க. இந்த கடைசி படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பொலிட்டிக்கல் டைலாக்ஸ் இருக்குது. அவர் வந்து என்னென்னலாம் வந்து சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து தன்னுடைய திரை பிம்பத்தின் மூலமாக இந்த படத்தில் வந்து சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்கிறாங்க. இந்த படத்தை பொறுத்தவரையில் அப்படி என்னதாங்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சென்சார் சர்டிஃபிகேட் வந்து இந்த படத்துக்கு கொடுக்காம இருக்காங்க. CBFC அப்படின்னு சொல்லக்கூடிய censor board of film certification, அவங்க வந்து ஐஎன்பி மினிஸ்ட்ரி கீழே வரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு வந்து எந்த படங்கள் நீங்கள் எடுத்தாலும் அந்த படங்களை அவங்க வந்து பார்த்து அதற்கான சர்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இந்த படம் வந்து யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சான்றிதழ் அது. அந்த சான்றிதழ் இருந்தால் மட்டும்தான் வந்து அது திரையரங்குகளில் திரையிடப்பட முடியும் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. இப்போ இந்த படத்தை பொறுத்தவரையில் டிசம்பர் பதினெட்டாம் தேதியே தட்கல் முறையில் விண்ணப்பம் பண்ணி உடனடியாக இந்த படத்தை நீங்கள் வந்து பார்த்து எங்களுக்கு சர்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. படத்தை பார்த்த அந்த CBFC குழுவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு இருபத்தி ஏழு கரெக்ஷன்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதை வந்து படக்குழு வந்து அந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் சரி பண்ணிவிட்டு மீண்டும் வந்து சப்மிஷன் கொடுத்துட்றாங்க. இப்போ அதற்கு பிறகு அவங்களுக்கு வாய்மொழி உத்தரவாக நாங்கள் வந்து யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியான தகவலை சொல்லியிருக்கிறாங்க. படக்குழுவும் ஹாப்பியாக இருந்துட்டு, சரி நம்மளுக்கு எப்படியும் இந்த சர்டிஃபிகேஷன் வந்து கிடச்சிரும், சான்றிதழ் கிடச்சிரும், தணிக்கை சான்றிதழ், நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஜனவரி ஃபைவ் வரை வெயிட் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகும் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாதப்ப தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீதிமன்றத்துக்கு நம்ம பேசாமல் போயிடலாம் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இப்போ நீதிமன்றத்தில் இந்த வழக்கு உடனடியாக விசாரிக்கப்பட்டு உத்தரவுகள் வழங்கப்பட்டதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த படம் வந்து ஐநூறு கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம் அப்படின்னு பட தயாரிப்பு குழு சொல்கிறாங்க. ஒரு முந்நூற்றி எண்பது கோடி பட்ஜெட் இருக்குன்னு நிறைய ட்ராக்கர்ஸ் எல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. எனிவே இது வந்து ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிம். ஏன்னா விஜய்க்கே இரநூத்தி முப்பது கோடி சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் படமாக தான் இருக்குது அப்படின்றது தெரியும். இப்போ இந்த படம் ஒரு பெரிய ஒரு க்யூரியாசிட்டியை வந்து ரீசன்ட் டேஸில் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இது விஜயுடைய லாஸ்ட் படம். அவர் அரசியலுக்கு போனதுக்கு பிறகு திரைப்படங்களில் நடிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்துக்கு கிரியேட் ஆயிருக்கு.
நிறைய பேர் வந்து கிராமங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் லீவுக்கு போகிறோம், உறவுகளோடு சேர்ந்து JanaNayagan ஃபர்ஸ்ட் ஷோ நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய திட்டமிடல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படத்துக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்றது புரிஞ்சிக்க முடியுது. இப்போ நீதிமன்றத்துக்கு வருவோம். இப்போ நீதிமன்றத்தில் வந்து பட தயாரிப்பு குழு சொல்கிறாங்க, நாங்கள் பெரிய பட்ஜெட்டில் இந்த படம் எடுத்திருக்கோம், உடனடியாக இதுக்கு வந்து சர்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணால் தான் நாங்கள் வந்து புக்கிங் ஓப்பன் பண்ண முடியும், நினைத்தபடி இந்த படத்தை வந்து ஒன்பதாம் தேதி திரைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு வாதங்களை முன்வைக்கிறாங்க. இப்போ CBFC சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து நீங்கள் உத்தரவெல்லாம் போட முடியாது, இப்போ ஒரு இருபது நாள் அப்படின்றது ஒரு டைம் ஃப்ரேம் எங்களுக்கு இருக்குது, அந்த இருபது நாளில் நாங்கள் வந்து எப்போ வேணாலும் இந்த படத்தை வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து சர்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ண முடியும். அதே மாதிரி இந்த படத்தை வந்து திருப்பி பார்ப்பதற்கு நாங்கள் வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியான தகவல்களை சொல்கிறாங்க. இறுதியில் நீதிபதி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இந்த வழக்கினுடைய தீர்ப்பை நாங்கள் வந்து ஒன்பதாம் தேதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக தீர்ப்புகள் அப்படின்றது வழக்குகள் மற்ற வழக்குகளை எடுப்பதற்கு முன்பாக மென்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வந்து டென் தேர்ட்டிக்கு வந்து தீர்ப்பு வந்து வழங்க ஆரம்பிப்பாங்க. இப்போ டென் தேர்ட்டி போல தான் இந்த வழக்குடைய தீர்ப்பும் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய லீகல் சிக்கல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனிவே ஒன் டே கேப் இருக்குது, இன்றைக்கி வந்து கேப் இருக்குது. பட் இதில் நீதிபதி வச்ச செக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒருவேளை நீதிபதி ரெண்டு பேருடைய வாதங்களையும் கேட்டு இந்த வழக்கில் நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு டிஸ்மிஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, JanaNayagan படக்குழுக்கு வந்து அவங்க அப்பீல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது இருந்திருக்கும். அவங்க வந்து ஒரு டிவிஷன் பெஞ்சுக்கு அப்பீல் போயிருக்கலாம். இப்போ அதற்கான வாய்ப்பு அப்படின்றது இப்போ இல்லாமல் போச்சு. இப்போ இந்த வழக்கு அப்படின்றது சிங்கிள் பெஞ்ச் நீதிபதியிட்ட தான் விசாரணை அப்படின்றது நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ நேற்றே வந்து நீதிபதி பி டி ஆஷா அவர்கள் வந்து இந்த வழக்கில் நான் தலையிட விரும்பலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா JanaNayagan குழுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது இருந்திருக்கும். இப்போ நாளைக்கு தான் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வரப்போகுது அப்படின்றதுனால படக்குழுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி என்ன அப்படின்னா, அவங்களால வந்து பத்தாம் தேதியோ இல்லை பதினொன்றாம் தேதியோ இந்த படத்தை வந்து திரையிடுவதற்கான வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. ஏன்னா அந்த சர்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ண பிறகு எல்லா காப்பிலையும் அவங்க வந்து ஃபஸ்ட்டு சிபிஎஃப்சியோடைய சர்டிஃபிகேஷனை வச்சு தான் வந்து அவங்க அவுட் எடுக்கணும். அப்போ இந்தியா முழுவதும் இது வந்து ஒரு பேன் இண்டியா படம், இந்தியா முழுவதும் இந்த சான்றிதழ் அப்படின்றது முக்கியமானது. இப்போ ஒரு அவுட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ மணி நேரம் ஆகும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். சாதாரணமாக ஒரு இன்டர்வியூ நம்ம வந்து ஷூட் பண்ணி அதை வந்து எடிட் பண்ணி நிறைய எலமெண்ட்ஸோட எக்ஸ்போர்ட் பண்ணாலே வந்து சில மணி நேரங்கள் ஆகுது. இப்போ இந்த படம் அப்படின்றது ஒரு பெரிய படம் இல்லையா, அந்த மூணு மணி நேரம் இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த படத்தில் வந்து நிறைய கிராஃபிக் காட்சிகள் அது இதுன்னு நிறைய பண்ணியிருப்பாங்க. ஸோ எக்ஸ்போர்ட்டிங் டைம்ன்றது நிறைய நேரம் ஆகும். அதே மாதிரி இப்போ பப்ளிசிட்டி பண்ணணும். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஒன்பதாம் தேதின்னு அவங்க வந்து பப்ளிசிட்டி பண்ணியிருந்தாங்க. இப்போ வேற ஒரு தேதியில் வரணும் அப்படின்னா அதுக்கான ஒரு கேப் அப்படின்றது தேவைப்படுது. இது மட்டும் இல்லாமல் லீகலாக அவங்களுக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ இப்போ இந்த ரிஸ்க்கை வந்து அவங்க எடுக்க விரும்பலை. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இன்னொரு தேதியில் வர்றோம் அப்படின்றது படக்குழுவின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்குது. நாளை நீதிபதி என்ன மாதிரியான தீர்ப்புகள் வழங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வழக்கறிஞர்கிட்ட பேசினேன். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு மூன்று வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்று வந்து இந்த வழக்கை தள்ளுபடி செய்வது. இந்த வழக்கில் வந்து நீதிமன்றம் தலையிட்டு ஒரு CBFC மாதிரியான மத்திய அரசு நிறுவனத்துக்கு நாங்கள் உத்தரவு போட முடியாது அப்படின்னு இந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பிட்ட கால அளவு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்து இந்த டைம் ஃப்ரேம்குள்ளே நீங்கள் வந்து இந்த படத்தை ரிவ்யூ பண்ணிவிட்டு சர்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணுங்கள். ஏன்னா சர்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று வந்து you certificate இருக்க போகுது, யூஏ இருக்க போகுது, ஏ இருக்க போகுது. இப்போ ரீசன்ட் ரூல்ஸ் என்னன்னா யூஏ தேர்ட்டீன் ப்ளஸ்ன்னு இருக்குது, யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ்ன்னு இருக்குது, யூ இருக்குது, அப்புறம் அடல்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வந்து அதில் வந்து ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேஷனை இஷ்யூ பண்ணிட்டீங்க அப்படின்னா திரையரங்குகள் அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்தை வந்து அவங்க திரையிட போகிறாங்க அப்படின்றது தான் இருக்கக்கூடிய நியதி. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளே இந்த படத்தை ரிவ்யூ பண்ணிவிட்டு அதற்கான ப்ராப்பரான சர்டிஃபிகேஷன் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா, நீதிபதியே தலையிட்டு நான் இந்த படத்தை பார்க்க விரும்புகிறேன், எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி படத்தை நீதிபதியை பார்த்து அதற்கு பிறகு என்னுடைய தீர்ப்பை நான் தருகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மூன்று வாய்ப்புகள் அப்படின்றது நீதிபதி முன்னாடி இருக்குது. ஸோ பொதுவாக இதற்கு முன்னாடி வந்து ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் எல்லாம் பார்த்துருக்காங்களா அப்படின்னா பார்த்துருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த விஸ்வரூபம் படம் வரும்போதெல்லாம் அந்த சர்ச்சை பெரிய அளவில் வெடிக்கும் பொழுது நீதிபதிகள் அந்த படத்தை பார்த்தாங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இது வந்து அன்சென்சார்டு ஃபில்மு, அதெல்லாம் சென்சார்டு ஃபில்மு, பட் இது வந்து அன்சென்சார்டு ஃபில்மு. ஸோ ஒரு அன்சென்சார்டு ஃபில்மை வந்து நீதிபதி பார்த்து அதற்கு பிறகு அவங்க வந்து இந்த படத்துக்கு இந்த சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்றது இதுதான் முதல் முறையாக இருக்கும் அப்படி நடந்தா. ஸோ இது வந்து மூன்றாவது வாய்ப்பாக சொல்கிறாங்க. இப்போ லீகலாக என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பேசணும். எது எப்படியோ JanaNayagan படம் அப்படின்றது உண்மையாகவே விஜய் ரசிகர்கள் மட்டுமல்லாது பொதுமக்களும் குடும்பங்களும் எதிர்பார்த்த ஒரு படம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா விஜய்னாலே ஒரு எமோஷன் தான். அவருடைய பேச்சாக இருக்கட்டும், அவருடைய நடிப்பாக இருக்கட்டும், அவருடைய காமெடி சென்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு மாபெரும் நடிகர். அவருடைய அந்த பாடல்கள் அத்தனையுமே வந்து பெரிய ஹிட் ஆகிருக்கு. வெவ்வேறு தருணங்களில் வந்து ஒரு மோட்டிவேட்டிங்காவோ இல்லை ஒரு சப்போர்ட்டிவாவோ நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருடைய பாடல்கள்லாம் இருந்திருக்கு, அவருடைய நடனங்கள் இருந்திருக்கு, அவருடைய படங்கள் இருந்திருக்கு. இந்த JanaNayagan படத்தை பொறுத்த வரையில பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெக்கார்ட் மேக்கர் படம் தான். ஏன்னா இப்போ வெளியான அத்தனை பாடல்களும் ஒரு சூப்பர் ஹிட்டான பாடல்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெய்லரும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேர்த்தியாகவே பண்ணியிருந்தாங்க. என்னதான் பராசக்தி வந்து ஐம்பது மில்லியன் வியூஸ் வந்திருந்தாலும் JanaNayagan ட்ரெய்லர் அப்படின்றது ரொம்ப நேர்த்தியாகத்தான் இருந்தது. ரசிகர்கள் அதை கொண்டாடினாங்க அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். இப்போ சிவகார்த்திகேயனுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து ஐம்பது மில்லியன் வியூஸ் வந்து அதனுடைய ட்ரெய்லர் போயிருக்கு, பராசக்தியுடைய ட்ரெய்லர் போயிருக்கு. ஆனால் இதற்கடுத்து வரக்கூடிய சிவகார்த்திகேயனுடைய படம் வந்து இந்த அளவுக்கு போகலை அப்படின்னா நிச்சயமாக சிவகார்த்திகேயனை கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இந்த ஐம்பது மில்லியன் வியூஸ் அப்படின்றது ஒரு ஆர்கானிக்கான வியூஸ் இல்லை அப்படின்றது நிறைய பேர் வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கேமை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய வகையில் வந்து ஆதாரங்களோட நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் அவர்களுடைய கருத்துக்களோட பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. இந்த பொங்கலுக்கு ரெண்டு படங்களும் வந்திருக்கலாம், JanaNayagan வராமல் போனது மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான். இந்த வீடியோவில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ரொம்ப டீட்டெயில்டாகவே நான் பேசிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாளைக்கு எப்படியான தீர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது? உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.